அங்கே உள்ள அம்புட்டு வடக்கு கம்நாட்டிகளும் இங்கே வந்துட்டேலே, அப்போ அங்கே யார் தாண்டா இருக்கிறா? ஆமாம், தமிழ் தெரியுமா உனக்கு?
தமிழ் தெரியாதண்ணா.
ஓ, அப்போ இது மட்டும் எப்படி பேசுகிற?
இது மட்டும் தெரியும்.
ஓ, ஏய், இது மட்டும் எப்படா தெரியும்?
கேட்டால் மட்டும் பேசுவேன்.
அட நான் போனா வதைக்க.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்ண்ணா.
ரைட்டு, நீ தமிழ்நாட்டை ஏற்று விடுவாடா. இந்த மாதிரி இடத்துலாண்டா போன அடிப்பாங்க. இந்த காலத்தில் மிஸ்டு காலம் வர்றாங்க. துமுறு தானே, மிஸ்டு காலை விட்டு மெசேஜ் வேறு பண்ணியிருக்காங்க. இங்கிலீஷா? மிஸ்டர் அனில் குண்டை, இங்கே வாங்க. உங்கள் தம்பி ஏதோ மெசேஜ் பண்ணியிருக்கான், படித்து சொல்லுங்கள்.
அண்ணா, எங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் 1 GB data போட்டுவிடணும். அவன் எனக்கு தெரியாமல் டேட்டா போட சொல்லியிருக்காயா?
ஓ அப்படியா?
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை.